வணக்கம் தலைமையிலே. நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருந்து முடிச்சுக்கிட்டு இரவுல எல்லாம் ஐபிஎல் பாட்டு சந்தோஷமா இருந்தோம். சென்னையா மும்பையான்னு பேசிட்டு இருந்தோம். அந்த டோனி அடிச்ச சிக்ஸரை பற்றி எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அடுத்த நாள் செய்திகள் பூராமே இதுதான். அதே சமயத்தில் இரண்டு பேர் தங்களை காட்டிக்கொள்ளாமல் முகமூடி அணிந்த இரண்டு பேர் பாகிஸ்தானில் நுழைஞ்சு, லாகூருக்குள்ள நுழைஞ்சு, இஸ்லாமாபுரா என்கிற ஏரியா, மக்கள் நெருக்கமாக வாழ்கிற பகுதி அந்த பாகிஸ்தானில், அதுக்குள்ளே போய் அமீர் சர்ஃப்ராஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய டான், இந்தியாவுக்கு எதிரான ஒவ்வொரு இந்தியரும் வெறுக்கக்கூடிய, அவனை பற்றி சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவருமே அவனோட சாவை வந்து கொண்டாடுவீங்க, வெறுக்கக்கூடிய அந்த அமீர் சர்ஃப்ராஸ் டானை வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்க வீட்டாளுக்கு முன்னால் தலையிலே சுட்டு கொண்டுட்டு புகையை போல மறைஞ்சிட்டாங்க. மொத்த பாகிஸ்தானுமே அலறி போயிட்டானுங்க. யாரா வந்தானுங்க, பெரிய ஆளை கொண்டானுங்க, தப்பிச்சாங்க அப்படின்னு. மொத்த பாகிஸ்தான் காவல்துறையும் இப்போ அந்த ரெண்டு பேர் தான் தேடிட்டு இருக்காங்க. யார் அவங்க? அவங்கள நமக்கு யாருன்னு தெரியாது, தெரியுமோ இல்லையோ, இந்த அமீர் சர்ஃப்ராஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த அமீர் சர்ஃப்ராஸ் என்பவன் வந்து சரப்ஜித் சிங் அப்படின்னு ஒரு இந்தியர். அவர் பாகிஸ்தானில் மாட்டிக்கிறார். பாகிஸ்தான் வந்து அவருக்கு உளவாளின்னு சொல்லி, இந்திய உளவாளின்னு சொல்லி மரண தண்டனை விதிக்கிறாங்க. அந்த சரப்ஜித் சிங்கை வந்து சிறைக்குள்ள வச்சு இந்த அமீர் சர்ஃப்ராஸும் அவனுடைய கூட்டாளிகளும் கைகளாலும் செங்கற்களாலும் இரும்பு ராடுகளாலும் பிளேடும் வச்சு அடிச்சு அவரோட முதுகெலும்பே நொறுக்கிட்டானுங்க. முதுகெலும்பு அடிச்சு நொறுக்கி கபாலத்தை ரெண்டா பொளந்து கொடூரமாக கொண்டிருந்தாங்க. அதுக்கு தலைமையேற்று இந்த அமீர் சர்ஃப்ராஸ் வந்து அந்த நீதிமன்றங்களால் விடுதலை செய்யப்பட்டான். பாகிஸ்தான் நீதிமன்றங்களால் விடுதலை செய்யப்பட்ட எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் கிடையாது. பயங்கரவாதத்தை நேசிக்கும் தூண்டும் நாடு இதுதான் செய்யும். வேற என்ன அவங்க வேற ஒன்றும் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. விடுதலை செய்யப்பட்டவன் தான் அதுக்கப்புறம் மிகப்பெரிய டானா மாறி போனான். அவனைத்தான் தங்கள் சகா கொல்லப்பட்டதுக்காக பல வருஷம் காத்து கிடந்து துணிச்சலோட உள்ள போய் அவன் ஊருக்கு போய் அவனை போல பேடித்தனமா அவங்க ஊர் சிறையில வச்சுலாம் கொல்லலை ஒரு கைதியை. அவன் ஊருக்குள்ள போய் அவன் வீட்டுக்குள்ள போய் தாதா மாதிரி வாழ்ந்தவனை நெத்திலே சுட்டு கொண்டு புகையை போல மறைஞ்சு போயிட்டாங்க. ஒருவேளை அந்த இருவரும் வந்து மாட்டியிருந்தாங்கன்னா, அந்த சரப்ஜித் சிங் போல மாட்டியிருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான முடிவு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவங்களுக்குலாம் இதை பற்றி சுத்தமாகவே கவலைப்பட மாட்டாங்க. சராசரியான நபர் நமக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசங்கள் அப்படிதான் இருக்கும். உளவாளிகளுக்கும் நமக்கு வந்து நம்முடைய சுயநலம், நம்முடைய குடும்பத்தினுடைய நலம், அதை தாண்டி ஒரு சிலதோடு நம்ம நிறுத்திக்கிறோம். அவங்களுக்கு குடும்பம் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இல்லை அவர்களுடைய பற்றி எதுவுமே நினைக்காம அவர்களுக்கு பெரிதானது வந்து இந்த பாரத தேசமும் இந்த பாரத தேச மக்களும் தான். இந்த மக்களின் நல்வாழ்க்கைக்காக தான் தேடி பிடிச்சு போய் உள்ள போய் கொல்றாங்க, தங்களுடைய இன்னுயிரை பற்றி கவலைப்படாம.
இதில் வந்து இதை பற்றி நம்ம பத்திரிகை எதுவுமே இல்லை. ஆனால் இங்கிலாந்து பத்திரிகை வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்தியாவின் இரும்புக்கை மாயாவிகள் என்று அழைக்கப்படும் உளவாளிகள் தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் நுழைஞ்சு இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பயங்கரவாதிகளை தேடி பிடிச்சு கொல்றாங்க. அதில் ஒரு ஆக்ஷன் தான் நேற்று நடந்த இந்த அமீர் சர்ஃபராஸ் சுட்டு கொன்னதும். இது பண்ணது இந்தியாவுடைய உளவாளிகள், ரா ஏஜென்ட் சொல்லி அவங்க எழுதியிருந்தாங்க. எதோ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இந்த ஐபிஎல் பற்றி. நம்ம வாழ்க்கை கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு சம்மந்தமே இல்லை. ஐபிஎல் கூத்தாடிகளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் இந்த மாவீரர்களை பற்றி, இந்த காரியங்களை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம்னா இல்லைங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தம். இந்த சரப்ஜித் சிங் வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்க பஞ்சாப்ல வந்து பிறந்தவர். 1964ல இவர் பிறந்தார்னு சொல்லப்படுது. 63 64 ஒரு குழப்பம் இருக்கும். பிறந்தவர் இவர். இவருக்கு ஒரு மனைவியும் 2 மகள்களும் உண்டு. இந்த சம்பவம் நடைபெற்ற காலகட்டத்தில் அந்த மகள்கள் வந்து குட்டி குழந்தைகள் சொல்லப்படுது. இவர் வந்து ஒரு மல்யுத்த வீரர். அதுபோக வந்து இவர் ஒரு மிகப்பெரிய ரொம்ப செல்வந்தர்லாம் கிடையாது. தன்னுடைய குடும்பத்தினர் சாப்பாட்டுக்காக அடுத்தவரோட வயலில் போய் வேலை செஞ்சு அதோட கிடைக்கிற கூலியை வச்சு தான் ஒரு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தார். அது போக வந்து இவரோட புறாக்களை நேசிக்கிறதுல வந்து ரொம்ப பிரியர். இவர் குட்டி குட்டி புறா வந்து சாப்பாடு கொடுத்து அந்த வறுமையிலையும் சாப்பாடு கொடுத்து வளர்ப்பான்னு இவரை பற்றி சொல்லப்படுது. 1990ங்கிற சமயத்தில் வந்து இவர் காணாமல் போறாரு. இவர் குடும்பத்தினர் எங்கெங்கே இவரை தேடுறாங்க, தொடர்ச்சியாக தேடுறாங்க, இவர் கிடைக்கவே இல்லை. காணாமல் போய் 9 மாதம் கழிச்சு பாகிஸ்தான்லேருந்து ஒரு லெட்டர் வருது அவங்க குடும்பத்துக்கு. இந்த சரப்ஜித் சிங் என்று சொல்லப்படக்கூடிய மன்ஜீத் சிங், இவர் ஒரு இந்திய உளவாளி, ரா ஏஜென்ட். இவர் எங்கள் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள வந்து 14 பாகிஸ்தானிய மக்களை குண்டு வைத்து கொன்றிருக்காரு. அதுபோக ஏகப்பட்ட தீவிரவாதி எங்கள் நாட்டுக்கு எதிரான செயல்பட்டிருக்காரு. அவருக்கு நாங்கள் மரண தண்டனை விதிச்சிருக்கோம்னு சொல்லி இந்த குடும்பத்துக்கு ஒரு லெட்டர் போட்டாங்க. அப்போதான் இந்த நிலைமையே தெரியும். 9 மாதம் கழிச்சு அந்த மனைவியும் மகள்களும் அவருடைய சகோதரியும் வந்து இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க. இந்திய அரசியல் தலைவர்களை பாகிஸ்தானுக்கு லெட்டர் போடுறது, சட்ட வல்லுநர்களை கலந்து தொடர்ச்சியாக போராடி பார்த்தாங்க. ஆனால் எந்தவித முன்னேற்றம் ஏற்படல. எல்லா நீதிமன்றங்களையும் பாகிஸ்தானில் வந்து இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இவருக்கு ஆஜரான வக்கீலெல்லாம் அந்த தாலிபான் தீவிரவாதிகள் அப்போ ரொம்ப மிரட்டினாங்க. நிறைய தடவை இவர் வழக்குக்கு இவர் வரும்போது இவருக்காக வக்கீல்கள் ஆஜராகவில்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இவர் வந்து தொடர்ச்சியாக ஜெயிலில் இருக்கும்போது ஒரு குரூரமான இன்னொரு விளையாட்டையும் விளையாடி காமிச்சாங்க இந்த பாகிஸ்தான் சில்லறைகள். ஒரு முறை என்ன பண்ணாங்கன்னா, இவரை வந்து இவருக்கு மரண தண்டனை ஆயுள் தண்டனை குறைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அது வந்து அவருக்குமே சொன்னாங்க, சரப்ஜித் சிங்க்கும் சொன்னாங்க. அவரும் இங்க இருக்க அவரோட குடும்பம் மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா பாகிஸ்தான் ஆயுள் தண்டனைங்கிறது 14 வருஷம் தான். இவர் வந்து 22 வருஷமா தொடர்ச்சியா கடுமையான சித்திரவதையிலேயே அந்த ஜெயிலில் இருந்தவர் இவர்.
ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். நான் போய் நம்ம வீட்டை பார்க்க போகிறோம், நம்மளோட பிள்ளைகளை பார்க்க போகிறோம். இவர் வந்து பாகிஸ்தானில் மாட்டும்போது அந்த பிள்ளைங்க குழந்தைங்க 22 வருஷம் கழித்து பார்க்குறாருன்னா கல்யாண நிலையில் இருக்க மகள்கள் பார்க்குறோம், மனைவியை பார்க்குறோம்னு அவ்வளோ சந்தோஷமாக அவர் இருக்கும்போது அவரோட குடும்பத்தினர்லாம் இனிப்புகள்லாம் கொடுத்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அந்த ஊருக்குள்ள கிராமத்தில். ஒரு அரை நாள் முக்கால் நாள் கழித்து அந்த சில்லறை பாகிஸ்தான் என்ன சொன்னான்னா, இல்லை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் தப்பாகி போச்சு, நீங்கள் மீடியாலாம் தப்பாக புரிஞ்சுட்டீங்க, நாங்கள் விடுதலை பண்ணுறேன்னு சொன்னது வேற ஆள், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த சரப்ஜித் சிங் அவருக்கு விடுதலை கிடையாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை அவர் குடும்பத்தினருக்கும் அவருக்கும் கொடுத்தாங்க. மிகுந்த மனச்சோர்வான 22 வருஷம் கழித்து நான் வீட்டுக்கு போயிடுவேன் முழுசா நம்ப வச்சு ஒரு குரூரமான விளையாட்டை விளையாடி காமிச்சாங்க. இந்த சமயத்தில் தான் 2011 13ஆவது வருஷம் ஏப்ரல் 26ஆம் தேதி, கிட்டத்தட்ட இவர் 1990ல மாட்டினார்னா கிட்டத்தட்ட 23 வருஷம் கழிச்சு இவர் சிறையில் ரொம்ப சோர்வாக இருக்கிற சமயத்தில், ரொம்ப எதுவுமே எல்லாமே முடிஞ்சு மனதளவில் உடலளவு சோர்வாயிட்டார். அந்த சமயத்தில் தான் இந்த அமீர் சர்ஃப்ராஸ் என்ற பயங்கரவாதியும் அவனோட கூட்டாளியும் இவனோட அமீர் சர்ஃப்ராஸ் தலைமையில் சேர்ந்து சிறைக்கு வெளியிட்டு வந்து சில மணி நேரங்கள் அடிச்சே அவரை கொன்னாங்க. செங்கற்கள், இரும்பு ராடு, பிளேடு கை காலில் வச்சு அடிச்சே கொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துல அவர் கொன்னுட்டாங்க. அவனுக்கு அடித்து உதச்சதுல வந்து அந்த முதுகெலும்பு, நம்மளுடைய முதுகெலும்பு தான் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லப்படும். அந்த முதுகெலும்பை இரண்டா உடச்சிருந்தானுங்க. ஏகப்பட்ட காயத்தை, ஏகப்பட்ட ரத்த காயத்தோட அவர் ஆஸ்பத்திரி கேட்டு போனாங்க. அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்லாம் அப்போ சொன்னாங்க. அந்த சமயத்தில் வேணால் அவருடைய குடும்பம் வந்து அவர் போய் பார்த்தாங்க பாகிஸ்தானில். ஒரு 5 நாள் மருத்துவமனையில் வச்சுக்கிட்டு, இது ஏப்ரல் 26 நடந்த பிரச்சனை, மே 1 வந்து அவரோட பிரெயின் டெட்டு, அதை மூளைச்சாவுன்னாங்க. அதே மாதிரி மே 2 இவர் மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய பூத உடல் வந்து உடனடியாக இந்தியா கொண்டு வரப்பட்டது. இங்கே இந்தியாவில் வந்து அவருக்கு இரண்டாவது முறை பிண பரிசோதனை பண்ணப்பட்டுச்சு. பண்ணும்போது தான் அவருடைய அந்த மண்டையோடு வந்து ரெண்டாக உடைக்கப்பட்டிருந்தது. இங்கே நடந்த பிண பரிசோதனை தான் கண்டறியப்பட்டது. அதுபோக அவர் உடல் உறுப்புகள், உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் உள்ள இல்லைன்னு தெரிஞ்சு. உள்ள உடல் உறுப்பு இல்லாத வரைக்கும் அவனுக்கு அடிச்சாங்களா இல்லை பிச்சு போட்டாங்களா என்னன்னே தெரியல. அந்த உடல் உறுப்பு இல்லைன்னு இங்கே தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு கொடூரமான ஒரு மரணத்தை நீங்கள் சாதாரணமான இந்திய உளவாளி பற்றி நம்ம நினச்சிக்கிறோம். கிட்டத்தட்ட 22 வருஷம் சித்திரவதைக்குள்ளான ஜெயிலில் இருந்து அவருடைய வாழ்க்கையை நகைச்சுவையாக விளையாண்டு காட்சி அடித்து முதுகெலும்பு உடையிற வரைக்கும் அடித்து, கபாலம் உடையிற வரைக்கும் அடித்து, உள்ளுறுப்புகள்லாம் காணாமல் போகிறது போல் அடித்து மரணத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப வருத்தமாக பேசியிருந்தாங்க. அது இன்னுமே மறக்க முடியல. அன்றைய அரசாங்கத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க.
அரசாங்கம் நினச்சி முயற்சி எடுத்திருந்தா கண்டிப்பாக என்னுடைய அப்பாவை நிச்சயமாக பாகிஸ்தான் சிறையிலேருந்து கொண்டு வந்திருக்கலாம். அவங்க எங்கள் அப்பா வெளியே விட மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் அந்த சமயத்தில் இந்த இந்திய அரசாங்கம் வந்து நிறைய அநேக பாகிஸ்தான் கைதிகளை விடுதலை பண்ணாங்கன்னு சொல்லி பெயரை சொல்லியே குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பாவை விடுதலை பண்ணுறதுக்கு எந்தவித முயற்சி எடுக்கல. எங்கள் அப்பா பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க, உளவாளி அது இதெல்லாம் சொல்கிறாங்க. அது எதுவுமே இல்லாட்டியுமே ஒரு இந்திய பிரஜையின் கூட இந்த அரசாங்கம் கவலைப்படல. 22 வருஷம் எங்கள் அப்பா அங்கே சிறையிலேருந்து கொடுமை அனுபவித்து மரணம் அடைஞ்சான்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எங்களுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொடுத்த ஒரு கிடைச்ச அவமானம் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே கிடைச்ச அவமானம்னு சொல்லி அந்த மகளும் மனைவியும் பதிவு பண்ணாங்க. ரொம்ப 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 ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயம்தான். நான் ஏற்கனவே சொன்னது போல் என்னென்னமோ தெரிஞ்சு வச்சுக்கிறோம், எவனையோ தெரிஞ்சு வச்சுருக்கோம். நம்ம வாழ்க்கைக்கு கொஞ்சம் உதவாத, நம்ம வாழ்க்கையை மோசமாக கொண்டு போகக்கூடிய கூத்தாடியை புகழ்கிறோம், போற்றுறோம், இந்த கிரிக்கெட் வீரர்களை புகழ்கிறோம். ஆனால் எவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம தேசத்துக்கு செய்கிறாங்க. இந்த உளவாளிகள் வந்து உள்ளே போய் அங்கே போய் தங்கள் உயிரை பற்றி கவலைப்படாமல் இந்த காரியங்களை செய்யணும்னா இவ்வளோ சொகுசாக நம்ம சந்தோஷமாக வாழ முடியாது, குடும்பத்தோட பத்திரமா தூங்கவே முடியாது. அந்த பயங்கரவாதிகள் அப்பேற்பட்ட பயங்கரவாதிகள். ஒருத்தனுடைய ஒரு சக மனுஷனை அடித்து முதுகெலும்பு உடைக்கிறான், மண்டையோட உடைக்கிறான்னா அவனா மனுஷனே கிடையாது. அதுவும் அந்த ஒரு முடியாத நிலையில கொல்றாங்கன்னா அவங்களாம் அது ஒரு மிருகங்களை விட கேவலமானவர்கள். அவங்களாம் இங்கே வராமல் பண்ணி இந்த இங்கிலாந்து பத்திரிகை எழுதுற மாதிரி தேடி பிடிச்சு தங்களை உயிரை பற்றி கவலைப்படாமல் கொல்றாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, அவங்கள பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்கள புகழலாம், போற்றலாம், நம்ம வந்து அவங்களுக்காக வேண்டுதல்கள் செய்யலாம். நிச்சயமாக வேண்டுதல் செய்யுங்க, உங்கள் குடும்பத்தோடு செய்யும்போது செய்யுங்க. இந்த சரப்ஜித் சிங் அவருடைய ஆன்மா 22 வருஷமாக கொடுமைப்படுத்தப்பட்டு மிக கொடுமையாக கொல்லப்பட்ட அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவர் விட்டு சென்ற அவருடைய குடும்பங்கள், அவருடைய மனைவிகள், மகள், அவர் சகோதரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு ஆறுதலான ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும். அதே சமயத்தில் தங்களுடைய சகாவை கொன்றவனை அவனைப் போல பேடித்தனமாக அவங்க, அதாவது நம்ம இடத்துல எல்லாம் வச்சு கொள்ளாமல் அவனை தேடி அவங்க ஊருக்கு போய் அவன் டானா தாதாவை வாழும்போதே அவங்க ஊருக்கு போய் அவன் வீட்டுக்குள்ளே போய் எதை பற்றியுமே கவலைப்படாமல் சரப்ஜித் சிங்கோட கொடூரமான முடிவை பற்றி தெரிஞ்சுமே போய் சுட்டு கொண்டு தப்பிச்சு போகிற இந்த மாவீரர்கள் இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு பேர்த்த தான் பாகிஸ்தான் மிக மும்முரமாக தேடிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பாகிஸ்தானில் மாட்டி விடக்கூடாது. நிச்சயமாக அந்த அவங்க நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்துடணும். அவர்களை போன்று செயல்படுகின்ற உலகம் பூரா நம்ம இந்திய உலகம் செயல்படுறாங்க. தங்களை உயிர் பற்றி கவலைப்படாமல் அவர்களுக்கு எல்லா வித பாதுகாப்பும் அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்க குடும்பத்தினருக்கான எல்லா நல்வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களில் முதல் இடத்தை அவங்களுக்காக கொடுங்க. நன்றிகள். ஜெய்ஹிந்த்.